தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவர்கள் கொண்டாட வேண்டிய ஒரே பண்டிகை எது தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கிறிஸ்தவர்களின் பண்டிகை என்று விமர்சையாக கொண்டாடப்படுவது கிறிஸ்துமஸ். ஆனால் கிறிஸ்துமஸ் அல்ல. உலகம் படைக்கப்பட்ட பொழுது ஆதாம் ஏவாளின் மூலமாக ஜென்ம பாவ ஜென்ம பாவம் இந்த உலகத்திலே தோன்றியது. அதற்கு பின்பு மக்கள் பாவம் செய்தனர். தங்களுடைய பாவத்தை போக்குவதற்காக வருடத்திற்கு ஒரு மகை வருடத்திற்கு ஒரு முறை தாங்கள் வளர்க்கும் ஆட்டுக்குட்டிகளில் தலை ஆட்டுக்குட்டியை, தலை கன்றை கொண்டு போய் தகனப்பலியாக ஒப்பு கொடுத்து தங்களுடைய பாவங்களை தீர்த்து கொள்வார்கள். வருடத்திற்கு ஒரு முறை ஆட்டுக்குட்டியை பலியிட்டு தங்களுடைய பாவங்களை தீர்த்து கொள்வார்கள். வருடந்தோறும் இதை செய்வார்கள். ஆனால் நிரந்தரமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த பாவங்கள் போக்கப்பட்டன. ஆம், மனிதர்களுடைய பாவம் தற்காலிகமாகத்தான் வருடத்திற்கு ஒரு முறை ஆட்டு ஆட்டுக்குட்டி பலியிட்டு நீக்கப்பட்டன. ஆனால் நிரந்தரமாக நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் பிதாவின் சித்தம். அதற்காக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இயேசு கிறிஸ்து பிறந்ததினால் நமக்கு எந்த பயனும் இல்லை. அன்றைய தினம் நமக்கு எந்த லாபமும் இல்லை. அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்த அந்த நாளிலும் நமக்கு எந்த லாபமும் கிடையாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தின்படி அவர் கல்வாரியில் தகன பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்ட பொழுது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நிரந்தரமாக மன்னிக்கப்பட்டன. நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நிரந்தர நிரந்தரமாக மன்னிக்கப்பட்டன. நம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆகவே நாம் பாவிகள் அல்ல. நாம் தண்டனை அனுபவிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நாம் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் இரத்தம் சிந்தியதன் வழியாக அவருடைய இரத்தத்தால் நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு நீதிமானாக்கப்பட்டு விட்டோம். ஆகவே அன் இனிமேல் நமக்கு பரலோகம்தான், நரகம் கிடையாது. ஏனென்று சொன்னால் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமானாக்கப்பட்டுள்ளோம். ஆகவே இயேசு கிறிஸ்து கல்வாரியிலே உயிர்விட்ட அந்த நாளிலே பரலோகம் திறக்கப்படுகிறது. அதற்கு முன்பு பரலோகம் திறக்கப்படவில்லை. உத்தரிக்க ஸ்தலம் என்று ஒன்று இருந்தது. மரித்த ஆத்மாக்கள் அங்கே தங்கியிருந்தனர். பரலோகம் திறக்கப்பட்ட அந்த நாளிலே நீதிமான்கள் அனைத்தும் பரலோகத்திற்குள் பிரவேசித்தார்கள். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் உயிர்விட்ட அந்த நாள்தான் மிகவும் முக்கியமான நாள். அது குட் ஃப்ரைடே என்றும் பெரிய வெள்ளி என்றும் அனுசரிக்கப்படுகிறது.
நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நம்முடைய தண்டனை தண்டனையெல்லாம் நீக்கப்பட்ட நாள் தான் அந்த நாள். அதுதான் நமக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிற்கப்பட்ட சரீரம் அன்றைய தினம் நமக்கு பூரண சரீர சுகத்தை கொடுக்கிறது. அவருடைய சிந்திய இரத்தம் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறது. பெரிய வெள்ளிக்கிழமை கிறிஸ்தவர்களுடைய ஒரு முக்கியமான நாள். என்னவென்று சொன்னால், கிறிஸ்தவர்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்ட நாள், தண்டனையிலிருந்து விடுவிக்கப்பட்ட நாள், பரலோகத்திற்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட்ட நாள். ஆகவே கிறிஸ்தவர்கள் பெரிய வெள்ளிக்கிழமையை மிகவும் முக்கியமான நாளாக அனுசரிக்க வேண்டும். பெரிய வெள்ளிக்கிழமையை மட்டும்தான் அனுசரிக்க வேண்டியதல்ல, ஒவ்வொரு நாளையும் பெரிய வெள்ளிக்கிழமை என்று கருதி அன்றைய தினம் ஆண்டவருடைய பாடுகளை சிந்தித்து நாம் தியானிக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு நாளையும் பெரிய வெள்ளிக்கிழமையாக நினைத்து அனுசரிக்க வேண்டும். கிறிஸ்துமஸ், நியூ இயர், ஈஸ்டர், குருத்தோலை ஞாயிறு ஆகியவை நமக்கு முக்கியமான நாட்கள் அல்ல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரியிலே தன்னுடைய உயிரை பலி கொடுத்த அந்த பெரிய வெள்ளிக்கிழமை தான் கிறிஸ்தவர்கள் தினமும் கொண்டாட வேண்டிய ஒரே பண்டிகை ஆகும்.